இந்த சோசியல் மீடியாவில் வந்து ஒரு குரூப் இருக்காங்க. ரொம்ப நாளாக அந்த குரூப் இருக்காங்க. நான் வா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு பத்திரிக்கையில் வேலை பார்த்தேன். அப்போ ஃபேஸ்புக் பேஜெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போல்லாம் பார்க்கும்போதே இந்த குரூப் இருந்தாங்க. அது பல் பன்னெண்டு காலமாக அந்த குரூப் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. இது ஒரு மனவியாதி. இந்த குரூப்பு பேசுகிறது வந்து ஒரு மனவியாதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னு கேட்டால், இது நாட்டுக்கு தேவையா அப்படின்னு ஒருத்தன் வந்து கேட்பான். பார்த்தீங்கன்னா அவன் எதில் வந்து கேட்பான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பத்திரிக்கையில் சினிமா பேஜுன்னு ஒரு பேஜ் இருக்கும். சினிமா அதில் அரசியல்னு இருக்கும், விளையாட்டுன்னு இருக்கும், ஆன்மீகம்னு இருக்கும். இதை எதையுமே கிளிக் பண்ணி பண்ண மாட்டான், படிக்க மாட்டான். சினிமா பகுதிக்குள் உள்ளதை வந்து தான் பார்ப்பான். பார்த்துட்டு அதில் வந்து இது நாட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்பான். அதாவது இந்த சமூகம் அப்படிங்கிறது வந்து எல்லா தரப்பு மக்களாலும் கட்டமைக்கப்பட்டது தான் சமூகம். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒருத்தருக்கு ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்கும், ஒருத்தருக்கு சினிமாவில் விருப்பம் இருக்கும், எல்லா எனக்கெல்லாம் ரெண்டுல ரெண்டுலேயுமே விருப்பம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் விருப்பம் இருக்கும். இந்த விருப்பம் வந்து அது அவங்கவுங்க இதை சார்ந்தது. இதில் தவறான விஷயங்கள்ட்ட தான் நம்ம சொல்லலாமே தவிர இந்த விருப்பங்கள்லாம் அவங்கவுங்கள சார்ந்தது. இதில் வந்து சினிமா செய்திகளை படிச்சுட்டு வந்து ஒரு குரூப்பு சுற்றுறாங்க. அதாவது அதாவது என்ன சொல், இவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டால், இது நாட்டுக்கு தேவையா அப்படின்னு தான் முதல்ல கேட்பாங்க. இவங்க வந்து திருத்தவே முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் இவங்க திருத்த மாட்டாங்க. நாட்டுக்கு தேவையான எதுக்குடா கேட்குறீங்க? நாட்டுக்கு தேவையான நீங்கள் எத்தனை சமூக சேவை செய்கிறீங்க எனக்கு தெரியல. அதாவது இவங்க எத்தனை சமூக சேவை செஞ்சு என்னமோ பிரதமர் கையால் விருது வாங்கின மாதிரியும் முதலமைச்சர் கையால் பதக்கம் வாங்கின மாதிரியும் இவங்க வந்து நிறையா சமூக சேவை செய்கிறது மாதிரியும் நம்ம தான் வே வேலையற்று போய் சினிமா பற்றி எழுதிக்கிட்டு இருக்க மாதிரியும் சிலருக்கு நினைப்பு. நேற்று நடிகை ராசி இந்திரா அவங்க பற்றி எழுதியிருந்தேன். அதில் வந்து ஒரு ஒருத்தன் வந்து கமெண்ட் போட்டிருந்தான். அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். கமெண்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து அதாவது என்னை எதுவும் திட்டலை, இன்னொருத்தர் பதில் கொடுத்துருந்தா அவரை திட்டி வச்சுருந்தான். இது நாட்டுக்கு தேவையா, இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்டா டேய், டிஎன்பிஎஸ்சினா வந்து எத்தனையோ அகாடமி நடத்துகிறாங்க, சுரேஷ் அகாடமின்னு ஒன்று நடத்துகிறாங்க, எத்தனையோ பயிற்சி கு கொடுக்குறாங்க, எத்தனையோ இன்ஸ்டியூட் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து அரசு அலுவலர் ஆக்குறாங்க, பெரிய பதவிகளில் அமர வைக்கிறாங்க. அந்த இன்ஸ்டியூட்டு எத்தனையோ பேஜ் வச்சுருக்காங்க, அவங்க எத்தனையோ வீடியோ யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதில் போய் நீ பார்க்க வேண்டியதானே. என்னோடய இது எதுக்கு நீ பார்க்குற? என்னோடய இதை பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நடிகையை பற்றி இருக்காங்க, கடந்து போயிட வேண்டியதானே, எதுக்கு இந்த மாதிரி பதில் சொல்கிற? அதாவது டிஎன்பிஎஸ்சியை பற்றி டிஎன்பிஎஸ்சியில் இதை கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் கேட்டு வச்சுருந்தேன். இவ்வளோ லூ லூசுத்தனமாக லுச்சாத்தனமானு சொல்லுவாப்புல வடிவேல் சில படங்கள். அந்த மாதிரி லுச்சாத்தனமாக நான் பேசுகிறவங்கள என்ன சொ சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியலை. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும்டா. அதில் வந்து நீங்கள் பிடிச்சா பாருங்கன்னா போய் கடந்து போய்கிட்டே இருக்கலாம்ல. அதில் வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்களா, இதில் கேட்பாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தனி பேஜ் இருக்குது, தனி வீடியோ சேனல்ஸ் இருக்குது, அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சி வீடியோ வந்து ஒரு தடவை அந்த யூடியூப்பில் போய் ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டா அது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் காமிக்கும். எத்தனை அகாடமி நடத்துகிறாங்க, எத்தனை இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க, அது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் காமிக்கும். அதை போய் பார்க்கலாம்ல. இதை வந்து எதுக்கு பார்க்குற? ஃபேஸ்புக்கில் இதை குறிப்பிட்டு வந்து பார்க்குற, பார்த்துட்டு இந்த மாதிரி லூசுத்தனமாக லுச்சாத்தனமாக வந்து பேசுகிற. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்களா, இது நாட்டு இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதா, இதெல்லாம் நாட்டுக்கு என்ன நன்மை, நீ நாட்டுக்கு என்ன செஞ்ச முதல்ல சொல்லு. நாட்டு நீ வந்து வீட்டில் வந்து த நைட்டு வீரன் சரக்கு அடிச்சுட்டு வந்து படுத்து தூங்குறவன், படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போறியோ போக மாட்டியோ என்னமோ என்ன பண்ணுவியோ அது யாருக்கு தெரியும், என்ன வேலை பார்க்குறேன்னே தெரியாது. சும்மா நம்ம வீ வீட்டு வீட்டில் வந்து கேட்டால் உன்னுடைய வண்டவாளம் வந்து தெரியும். என்ன பண்ணுறேன், வீட்டுக்கு செலவுக்கு காசு கொடுக்குறியா, குடும்பத்தை கவனிக்கிறியா, இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து கேட்டால் தெரியும். ஆனால் நீ வந்து ஃபேஸ்புக்கில் பெரிய சமூக நலவாதி மாதிரி எல்லோரும் இதனால் நாட்டுக்கு என்ன நன்மை, வீட்டுக்கு என்ன நன்மை, இந்த மாதிரி லுச்சாத்தனமான கொஸ்டின்ஸ் ஏன்டா கேட்குறீங்க? தொடர்ந்து நான் பல தடவை சொல்லிட்டேன், இந்த மாதிரி லூசுத்தனமாக தயவு செய்து கேட்காதீங்கடா, பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு. ஒரு அறிவு கொஞ்சமாவது இருக்காடா? மனிதன் கடவுள் படைச்சாலும் மூளைன்னு ஆண்டவன் வந்து கொடுத்துருக்கான், அது உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் உணர்ந்து பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.